ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்ஃபெக்டான டீ எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த டீயுடைய கலரும் சுவையும் அப்படியே கடையில் குடிக்கிற டீ மாதிரியே இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to MANI'S ALL IN ONE TAMIL. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக சட்டுன்னு டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டீ பண்ணுறதுக்கு முதல்ல பாலை நல்லா காய்ச்சிக்குங்க. நல்லா பால் காயட்டுங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி டீ பண்ணும்போது பால் வாசம் மாதிரி அடிக்கும். நீங்கள் இந்த முறையில் பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி எந்த வாசமும் இருக்காது. கடையில் குடிக்கிற டீ மாதிரி அப்படியே இருக்குங்க. பாலும் டீயும் தனித்தனியாக தாங்க காய்ச்சி சேர்க்கணும். சரிங்க, நான் பக்கத்து அடுப்பில் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா காய வச்சு 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துருக்கேங்க. பால் பொங்கிருச்சுங்க. அப்படியே இதை சிம்மில் மாற்றிக்கலாங்க. 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே சிம்மில் இருக்கட்டுங்க. அப்போ தான் பால் வாசம் போகும். டீயும் நல்லா கொதிச்சிருச்சு. டீயையும் 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுக்குங்க. பாருங்கள், டீ நல்லா கலர் வந்திருக்கு. 3லேருந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை வேறு வேறு பாத்திரத்தில் நான் வடிச்சுக்க போகிறேன். நான் கிளாஸில் ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. டீ 2 பேர் குடிக்கிறதுக்கான அளவுங்க. சரி வாங்க, இப்போ பால் நான் 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு டீயும் பாலையும் நல்லா ஆற்றிக்குங்க. நல்லா ஆற்றியாச்சுங்க. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு.
வாங்க இதை கப்பில் மாற்றிக்கலாம். கடையில் குடிக்கிற மாதிரி அப்படியே பர்ஃபெக்டான டீ ரெடிங்க. அதே கலர், அதே மணம், டேஸ்ட்டும் கடையில் குடிக்கிற டீ மாதிரியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.